ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. நோவா காலத்தில் நோவாவும் குடும்பம் மாத்திரம் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். கதவுகள் பூட்டப்பட்டது. ஹல்லேலூயா. நீங்கள் சபையை பேழையாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். பரலோக ராஜ்யத்தை பெரிய பேழையாய் நமக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். பேழைக்குள் பிரவேசிக்கிற நாட்களாய் மாறட்டும். ஆமென். Praise the Lord. வாசி கேட்கலாமா?
ஆதியாகமம் ஏழு ஏழு. ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனுடனே கூட அவன் குமாரரும்
நோவாவும் அவனோடு கூட குமாரரும் மனைவியும் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள்.
அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள்.
ஆமென். பாதுகாக்கப்பட்டார்கள். பூர்வ உலகத்தை தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்த நோவா தன் குடும்பத்தை ஆதாயம் பண்ணிக்கொள்ள, காப்பாற்றிக்கொள்ள பேழை உண்டு பண்ணினார். ஆண்டவருக்கு நாள் மகிமை உண்டாகட்டும். ஐயா பில்லி கிரகாம் முழு உலகத்திலும் பெரிய பரிசுத்தவான். எளிமையாய் பிரசங்கிப்பார், எளிமையான உதாரணங்களை சொல்லுவார். அவர் ஒரு முறை சொன்னார், நான் பலமுறை வெளிநாடு போகிறேன். வெளிநாடு போக பாக்கெட்டில் விசா இருக்குது, டிக்கெட் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் நான் உட்கார்ந்த இடத்துல குறிப்பிட்ட டைம் இருக்கும். அந்த டைமில் கால் பண்ணுவாங்க. ஒன்று ரெண்டு மூணு கால் பண்ணும்போது நான் அந்த செய்தியை உதாசீனப்படுத்தி லாஸ்ட்டில் ஓடி போனால் கதவுகள் அடைக்கப்படும், என் கண்கள் முன்பாக விமானம் பறந்து விடும். அவன் என் டிக்கெட் இருந்தும் நான் பிரயோஜனம்லாம் போயிடும். சிலரோட நம்பிக்கை என்ன தெரியுமா? நான் சர்ச்சை நம்புகிறேன், ஆமென், நான் ஊழியக்காரன் நம்புகிறேன், போதாதான்னு கேட்பாங்க. இல்லை, ரட்சிப்பு என்பது ஒரு பொதுவான விசுவாசம் அல்ல. தனிப்பட்ட வாழ்க்கையில் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வது. டிக்கெட் இருந்தால் மட்டும் போதாது, விசா இருந்தால் போதாது, பாஸ்போர்ட் இருந்தால் போதாது. சரியான வாசலில் நான் நுழைந்து சரியான நேரத்தில் முடிச்சுட்டு உள்ளே போகணும். அப்போ தான் நான் போக வேண்டிய இடம் பறந்து போக முடியும். பரலோகத்தை தர அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். பொதுவான ஒரு கதை, நான் கிறிஸ்தவன், நான் சர்ச்சை நம்புகிறேன், பாஸ்டர் நம்புகிறேன், பைபிளை நம்புகிறேன், நல்லது நல்லது. இது தனிப்பட்ட வாழ்க்கையில் இயேசுவை ஏற்றுக்கொண்டு சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? ரட்சிப்பின் அனுபவம் உண்டா? சிந்திச்சு பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். தனிப்பட்ட ரீதியாக பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபித்து ரட்சிப்பை பெற்று அவருடைய பிள்ளையாய் மாறுங்கள். அது ஆசீர்வாதமாய் மாறும். இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் ஏற்றுக்கொண்ட எத்தனை பேரும் அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகிற அதிகாரத்தை அவர் கொடுத்தார். நோவாவின் குடும்பம் பேழைக்குள் பிரவேசித்தது போல நீங்களும் பிரவேசிக்க அந்த கிருபைகளை தருவார் ஆண்டவர். ஜெபிப்போமா? இயேசுவே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதி. ஆண்டவரை, அபாத்திரவர்களாய் மாறிவிடக்கூடாது, கைவிடப்பட்டவர்களாய் மாறிவிடக்கூடாது. ஒரு ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க கிருபைதார். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.